எல்லோருக்கும் வணக்கம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்குமே. வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்க அம்மாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், அக்கா, தங்கச்சி, இந்த மாதிரி நிறையா பேர் பார்ப்பாங்க. எல்லா மகளிருக்கும் எல்லோருக்கும் வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம். இன்றைக்கி வந்து பிரதோஷம், இன்றைக்கி வந்து சிவராத்திரி நைட்டு கண்ணு முழிப்போம் நிறையா. இன்றைக்கி வந்து மகளிர் தினம் அன்றைக்கி நமக்கு வந்து நல்ல விசேஷம், சந்தோஷமாக கோயிலில் போயிட்டு எல்லா ஃப்ரெண்டுங்களோட எல்லா பக்கத்தில் பக்கத்தில் ஒன்றா போயிட்டு கோயிலில் சாமி கும்பிட்டு நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு அங்கே போய் சாமிக்காக விரதம் இருக்கிறோன்னு சொல்லுவோம். ஆனால் ஊருக்கு அதை தான் பேசின்னு உட்காந்து இருப்போம். ஆனால் இப்போ இங்கே வந்து நமக்கு யாரும் இல்லை. எங்கள் ஊர்லலாம் இருக்கும்போது எல்லோரும் ஒன்றா ஃப்ரெண்டுங்க பக்கத்தில் பக்கத்துலலாம் போவோம். நைட்டெல்லாம் கண்ணு முழிப்போம். எல்லாம் அப்போ தான் எல்லாம் பேசுவோம். அப்படியே உட்காந்துட்டு காலையில் அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டு எல்லா வேலையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நாளைக்கு தான் நமக்கு முழுமையாக சிவராத்திரி பகலில். இன்றைக்கி நைட்டு தான் நம்ம கண்ணு முழிப்போம். பிரியா வீட்டான வந்து சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமாக நல்லா பண்ணுவாங்க. ஏற்கனவே ரெண்டு முறை நாங்கள் வந்து பிரதோஷத்துக்கெல்லாம் போயிருக்கிறோங்க. சரி, இன்றைக்கி சிவராத்திரிக்கு வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம அப்பப்போ பூஜைலாம் பார்க்கலாம், நாலு கால் பூஜைலாம் அப்படின்றதுனால பிரியா வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம் சாயங்காலம். இன்றைக்கி மதியம் வந்து சமைச்சிட்டு நம்ம வீட்டில் பூஜைலாம் பண்ணிவிட்டு சிவராத்திரிக்கு நைட்டு போய் அங்கே கோயிலில் பார்த்துட்டு பிரியா வீட்டில் தங்கிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு பிளானு. பிரியா வீட்டுக்கு போனால் அந்த கோயிலெல்லாம் கூட வீடியோ எடுக்கலாங்க, எங்கன்னா என்னென்ன பண்ணுறாங்க, நல்லா விசேஷமாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியா சொல்லிச்சு. கேட்டாங்களாம் கோயிலில் போயிட்டு நைட்டெல்லாம் எல்லாமே கண்ணு முழிப்பாங்க, டான்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னாங்களாம். சரி, அதனால் நம்ம அங்கேயே போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சிவராத்திரிக்கு நாங்கள் பிரியா வீட்டுக்கு போக போகிறோம். இப்போ வந்து நம்ம murungaikai sambar செய்யலாம். முருங்கைக்காய் சாம்பாருக்கு வந்து நான் பருப்பு வந்து வேக வச்சுக்கிட்டேன். துவரம் பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
ஸ்டவ் பற்ற வச்சு மேலே ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
ஆமாம், எல்லாருமே ஸ்டவ் பற்ற வச்சு தான் சமைப்பாங்க.
ஆ
அதனால் ஒவ்வொரு முறையும் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன், பாத்திரம் வச்சுக்கிறேன்னு சொல்ல வேணாம் அப்படின்றதுனால நான் சரி எண்ணெய் சேர்த்துக்கிறேன் அப்படின்ட்டு.
ஓ சரி சரி, அப்படின்னா ரைட்டு.
எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு பல் பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டேன், அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சாம்பார் வந்து பூண்டு இடித்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. ஏன்னா கேஸ் எல்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக சூப்பராக கொடுத்துக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு. மறுபடியும் ஏதாவது பொங்க வச்சு இது பண்ணி வச்சுட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கலாம். அதுக்கு தான் சமைக்கும் போது அப்பப்போ தொடச்சிக்கிட்டால் அப்படியே இப்போ தான் நீட் பண்ண மாதிரி இருக்கும். கரெக்ட் தானே?
சரி, இதுதான் சரி.
சாதம் வந்து செஞ்சு வச்சுட்டேன். இப்போ முருங்கைக்காய் சாம்பார் தாளிச்சிட்டு அடுத்தது வந்து முருங்கைக்காவும் கத்திரிக்காயும் வந்து பொரியல் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கூட சேர்த்து செய்யும்போது பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரே தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன். நல்லா பெருசு பெருசு ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டேன்.
ஒரு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். இதுதாங்க ஒரு முருங்கைக்காய். இதை கட் பண்ணி இவ்வளோ நீட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாதுல்ல, அதனால் கட் பண்ணி வச்சோம் நாங்கள். இவ்வளோ நீட்டு ஒரு முருங்கைக்காய்.
எங்கே வாங்கினீங்க அதை சொன்னியா?
வாங்கலாம் வாங்கலை, நம்ம மாப்பிள்ளை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி கிளை எங்கேயோ உடச்சி எடுத்துன்னு வந்து ஸ்டேஷனில் வச்சாராம்.
ம். ஸ்டேஷனில் வந்தது இது.
அது வந்து நிறைய காய்க்குதுங்களாம். நம்ம நேற்று வந்து நேற்று இல்லை முந்தின நாள் தான் இங்கே வந்தார்.
ம்.
நேராக டியூட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கே ஃப்ரீயாக இருந்ததுனால இங்கே நேராக வந்துட்டார். அப்போ எடுத்துன்னு வந்தார் ஒரு நாலு காய். அதனால தான் இன்றைக்கி murungaikai sambar. இல்லைன்னா ஒரு காய் பத்து ரூபா தானே இங்கே.
சின்ன காயே பத்து ரூபாய்க்கு.
ஆ அதனால் கொஞ்சம் தாராளமாக சாம்பார் பொரியெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டுக்காய். இப்போ முருங்கைக்காவும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள். பாருங்கள், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணாமே ஆஃப் பண்ணதே ஆன் ஆ
ஆன் பண்ணாமல் இல்லை, ஆஃப் பண்ணி இது வச்சுருந்தேன், பாஸ் பண்ணி வச்சுருந்தேன்.
அதை வந்து இது பண்ணவே இல்லையா?
ஃபோன் வரதுக்குள்ளே அப்படி போன நைட்டி அதில் மறந்துட்டேன் அதை.
நான் மசால் போட்டதெல்லாம் சொல்லவே இல்லை. இப்போ நான் வந்து சொல்லிடுறேன் பாருங்கள்.
ஆ
கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருக்கிறேன். அது வீடியோ வந்து அவர் எடுக்கலை. அது இது ஆன் பண்ணுறதுக்கு பதிலாக ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஏதோ ஏதோ தெரியல.
ஆ ஃபோன் வரவே அதில் போயிட்டேன் நான்.
அதனால் இப்போ நான் சொன்ன அளவு சேர்த்துக்குங்க. பருப்பில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி வேறு கொஞ்சம் சேர்ப்போம். முருங்கைக்காய் சாம்பார்ன்றதுனால கொஞ்சம் புளி வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். காய் நல்லா வேகட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் பொரியலுக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து ஒரு முருங்கைக்காய் மூணு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே வந்து பருப்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து கொதிக்கும் போது புளியும் கொதிச்சிடும். பருப்பு கடைஞ்சி வச்சது சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு காய் வந்து நல்லா வேகட்டும். பருப்பு புளியெல்லாம் நல்லா கொதிச்சதுன்னா சாம்பார் சூப்பரான ஒரு murungaikai sambar ரெடி. நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. முருங்கைக்காவும் நல்லா வெந்துடுச்சு காயும். இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். ஒரு அருமையான murungaikai sambar ரெடி.
அடுத்து என்ன பண்ண போகிறேன்?
அதான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். முருங்கைக்காய் கத்திரிக்காய் பொரியலுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொரியலுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், ஒரு பத்து பல் பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டால் அந்த பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் மிளகாத்தூள்,
இந்த முறை கரெக்டாக பார்த்துட்டேன், ஆன் பண்ணியிருக்கேன் நான். போன முறை பண்ணல.
சாம்பாருக்கு ஆமாம் அரை டீஸ்பூன் தனியாத்தூள். ஆன் பண்ணவே இல்லை, நான் பாட்டுன்னு எல்லாமே போட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் வாய்ஸ் கொடுத்தேன் நான். கால் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் வந்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கொடு. இப்போ ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூனு தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியில் வந்து இந்த மிளகாத்தூளெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கணும். அப்புறம் நம்ம காயெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம எதுக்காக தண்ணி சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, மசாலா வந்து கலர் மாறாமல் கொஞ்சம் ரெட் கலரில் நம்ம சேர்க்குற மசாலா அப்படியே இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் வந்து அந்த மிளகாத்தூளோட வாசனைலாம் வந்து போயிடும். நல்லா சூப்பராக இருக்கும். வெங்காயம் பச்சை வாசனை போயிடும்.
மிளகாத்தூளோட பச்சை வாசனை
அப்புறம் வெங்காயம் தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதங்கும். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வதக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், எண்ணெயும் வந்து நல்லா மிதந்து வந்துடுச்சு.
பிரிஞ்சு வந்திருக்கு.
பிரிஞ்சு வந்து ஆ எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருக்குது.
ஆ, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு.
ஆ கத்திரிக்காய் பாருங்கள், நான் முருங்கைக்காய் மாதிரியே கத்திரிக்காய் வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் முருங்கைக்காய் கத்திரிக்காய் ஒரே மாதிரி இருக்கும். அதுவும் பச்சை கத்திரிக்காய்ன்றதுல ரெண்டும் வந்து ஒரே கலரில் சூப்பராக இருக்கும். ஆனால் இது கூட நம்ம ரெட் கலர் நம்ம வீட்டில் இருக்குது ஊதா கலரா அந்த கத்திரிக்காய் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், செடியில் இருந்தது இல்லை.
ம், இதுவும் செடி தானே.
அதை சொல்லலை, அந்த காய் போட்டால் பச்சைக்கும் அதுக்கும் வந்து வே நல்லா இருந்திருக்கும் கலர்.
ஆ, நல்லா இருக்கும். இது எவ்வளோ நேரம் இது பண்ணணும்?
இப்போ இது ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் தண்ணி ஊற்றணும், காய் வேகணும்ல.
தண்ணியெலாம் ஊற்றுறது கிடையாதுல்ல இதுக்கு மேலே? ஓ,
ஒரு நிமிஷத்துக்கு வந்து காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து புளியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, தக்காளியே சேர்த்துருக்குறோம்ல, பெரிய தக்காளி. இதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கஷ்டப்பட்டு நான் இவ்வளோ பொரியல் செய்கிறேனுங்களா, அதில் ஒரு டேஸ்ட்டுக்கு வேர்க்கடலை மேலே தூவுனா சாப்பிட மாட்டார். இப்போ அதில் வந்து நான் ரெண்டாக பிரிக்கணும். இவருக்கு மட்டும் கொஞ்சம் வேர்க்கடலை போடாமல் எடுத்து வச்சுட்டு,
வேணாம் வேணாம், நீ அப்படியே செஞ்சுக்கோ, எனக்கு சாம்பார் இருக்குது போதும்.
பரவாயில்ல வேணாம் வேணாம், நான் கொஞ்சம் உனக்கு எடுத்து வச்சுட்டு அப்புறமா அது கடைசி தானே, அது இறக்கும் போது தான் தூவோம். அது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வேர்க்கடலை தூவிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வேர்க்கடலை தூவ போகிற வேர்க்கடலை பொடி இருக்கா?
ஆமாம், பார்க்குறேன் பார்க்குறேன். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப வேணாம். நம்ம வதக்கினதுலேயே பாதி அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா இந்த தண்ணியிலே வந்து முருங்கைக்காலாம் நல்லா வெந்துடும்.
இந்த பக்கம் என்ன பண்ணியிருக்க?
மூடி போட்டு வச்சுட்டு
வேர்க்கடலை தூள் இல்லைன்றதுனால வேர்க்கடலை வறுத்து.
இந்த பாருங்க. இல்லை பார்த்தா ஒரு அரை டீஸ்பூன் கூட இல்லை, நான் எப்படி இது போட முடியும்?
சரி, ஓகே, வறுத்துட்டு.
சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் வாய்க்கு ருசி,
ஓகே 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 ஓகே, அதான் தெரிஞ்சிட்டேன். வாய்க்கு ருசியாக உனக்கு வேணும்.
வாய் சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்யணும், சும்மா வருமா?
சரி,
அதனால் வேர்க்கடலை வந்து வறுத்து தூள் பண்ணிக்கலாம் நம்ம.
தோல் எடுத்து தூள் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமாம்.
ம், ஓகே.
ம் பாருங்கள், கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் நல்லா வெந்து பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எனக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு வா இதை.
ஆமாம்,
சும்மா கொஞ்சமாக எடுத்து வை எனக்கு, நிறையலாம் வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து வைக்கிறேன்.
ஆ போதும்.
போதுமா?
ம் போதும் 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 போதும்
ஆ, இது வந்து இவருக்கு ஒரு நாலு பீஸ் கத்திரிக்காய், நாலு பீஸ் முருங்கைக்காய் எடுத்து எடுத்து தனியாக வச்சாச்சு.
போதும், அவ்வளோதான்.
இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வேர்க்கடலை இதெல்லாம் நம்ம சமையலில் வந்து அதிகமாகவே இருக்கும். கரெக்ட் தானே?
நீ எந்த பொருள் செஞ்சாலும் அதில் வேர்க்கடலை போடுற.
அது டேஸ்ட் வந்து தெரியல உனக்கெல்லாம், அதனால தான்.
ஓ சரி சரி.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். வேர்க்கடலை போட்டுட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கத்திரிக்காய் வந்து பெருசு பெருசாக தான் போட்டோம் நான் பீஸை கனமாக. அப்போ கூட பாரு எவ்வளோ ஈஸியாக இலசெல்லாம் காய் நல்லா சூப்பராக வந்துருச்சு.
ம் ஸ்டவ் பண்ணிட்டியா?
ம்,
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சா?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து இன்றைக்கி வந்து சிவபெருமானுக்கு ஒரு பிரசாதம் வந்து சக்கரை பொங்கல் செய்ய போகிறோம். சமையல்லாம் முடிஞ்சுது. சரி, இன்னும் நிறையா வேலை இருக்குல்ல, மாவு அரைச்சி வச்சிடலாம். சரி, அது வந்து திடீர்னு தான் காலையில் தான் என்ன பண்ணேன், ஒரு கை ரேஷன் அரிசி பச்சரிசி, ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து புழுங்கல் அரிசி, ஒரே ஒரு ஐம்பது கிராம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம் போட்டு ஊற வச்சுட்டு எடுத்து அளவெல்லாம் போடவே இல்லை.
கொஞ்சமாக கையில் பார்த்து
ஆ ஏன்னா மாவு இல்லை சுத்தமாக. சரி, மாவு இருந்தால் தான் நமக்கெல்லாம் திடீர்னு ஒரு தோசை ஊற்றலாம் அப்படின்னா தோசைக்கு தான் போட்டேன் நான்.
நாளைக்கு காலைல தோசைக்கு.
தோசைக்காக போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் அரைச்சிட்டேன். அப்புறம் வந்து இந்த மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை சாமான் ரெடி பண்ணணும். எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு.
ஓ
சரி, மாவு அரைச்சிட்டு பூஜை சாமான் பண்ணிவிட்டு அப்படியே கையோடு எல்லாம் பொட்டுலாம் வச்சு ரெடி பண்ணிடலாம். பூஜை ரூமு கரெக்டாக இருக்கும் பூஜை பண்ணுறதுக்கு அப்படின்றதுனால எல்லாம் எடுத்தாச்சு.
ம் ம்
இதெல்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். சக்கரை பொங்கல் வந்து பிரசாதம் வந்து ஒரு பக்கம் ஆயில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பூஜை சாமானெல்லாம் வந்து எல்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சு. குங்குமம் சந்தனம் பொட்டு வச்சுட்டு பூஜை, அதான் மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாம் தான் பூஜை சாமானுக்கெல்லாம் பொட்டு வச்சு சக்கரை பொங்கல் அதுக்குள்ளே ரெடி ஆகிடும்.
மஞ்சள் குங்குமம் வைக்கணும்.
ஆறு மணிக்கு ஆறே காலுக்கெல்லாம் விளக்கேற்றி நம்ம வீட்டில் வந்து சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போகலாம். இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி murungaikai sambar, முருங்கைக்காய் கத்திரிக்காய் வந்து பொரியல் செஞ்சு பாருங்கள். சக்கரை பொங்கல் வந்து ஏற்கனவே நம்ம வீடியோவில் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.